Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டுன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா gold rate வந்து உயர்ந்திருக்கு. சவரனுக்கு எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமாக வந்து தங்கத்தோட விலை குறைஞ்சிட்டே வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறையும்னு நினச்சோம். ஆனால் திரும்பவும் வந்து தங்கத்தோட விலை அதிகமாயிருச்சு. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா 840 ரூபாய் உயர்ந்திருக்கு. அதுவே ஒரு கிராமுக்கே வந்து 105 ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனோட ரேட் பார்த்தீங்கன்னா 72,160 ரூபாய். அதுவே ஒரு கிராம் வந்து 9,020 ரூபா. இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளி விலையும் வந்து உயர்ந்திருக்குது. இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு வந்து 2300 ரூபா வந்து உயர்ந்திருக்குது. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து 2 ரூபா 30 பைசா வந்து உயர்ந்திருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து 120 ரூபா. அதுவே 1 kg வெள்ளி வந்து 1,20,000 ரூபா. 24 carat gold rate pure gold. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 78,720 ரூபா. சவரனுக்கு 912 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே ஒரு கிராம் வந்து 9,840 ரூபா. ஒரு கிராமுக்கு வந்து 114 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுதான் இன்றைக்கி கோல்டன் சில்வர் ரேட்டு. இன்றைக்கி வந்து gold rate வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோஸ் வந்து டெய்லியுமே நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.